எல்லாருக்கும் மீண்டும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொல்லிமலை பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிட்டேன் நான். கொல்லிமலையிலேருந்து கிளம்பும்போது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீடியோ போடணும், ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலைக்கும் மக்களோட வாழ்க்கை முறைக்கும் வந்து ஒரு ஒரு ரகசியமான தொடர்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் பச்சை, அதாவது காடு சூழ்ந்து, மலைகள் சூழ்ந்து, மரங்கள் சூழ்ந்து, இருளும் வெளிச்சமும் வெயிலும் குளிரும் எல்லாம் கலந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடமாக இருக்கும். அதுதான் கொல்லிமலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கீழே இறங்குறது வரலுமே, ஏன்னா ஃபோனில் கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்சது வரலும் எவ்வளோ கவரேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நான் வந்து இது உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன், பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த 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 மலை இது எதனால் இப்படி இருக்குன்னா, மக்களோட வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே சூழ்ந்து தான் இருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த இந்த கொல்லிமலையோட ரகசியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மலை பாதைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பின் பெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நெளிவு சுழிவுகள் நிறைந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கொல்லிமலை பாதை வந்து நெளிவு சுழிவுகள் நிறைந்த பாதை. ஸோ நம்மளை எவ்வளோ இருள் சூழ்ந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை வந்து அமுக்கி தாக்கி பிடிச்சாலும் நாம் இதுலேருந்து தப்பிக்கணும், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு இருந்தால், ஸோ வாழ்க்கையில் இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து தாண்டி வந்தால் தான் நம்ம வந்து மலையின் உச்சியில் சிவபெருமான், அதாவது நம்ம அரப்பள்ளீஸ்வரர் இவரை பார்க்கறதுக்கோ இல்லை எட்டுக்கை அம்மனை பார்க்கறதுக்கோ, ஏன்னா நம்ம இதெல்லாம் கடந்து வர்றது எதுக்குன்னா நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய கடவுளை நம்ம சந்திக்க வரோம் அப்படின்றது வந்து அதை எதிர்பார்த்து தானே நம்ம வந்து இந்த காடு மலையெல்லாம் தாண்டி வரோம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நம்ம லட்சியத்தோட இலக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு நாம் வந்து ஒரு உச்சிக்கு வந்து நிற்க முடியும் அப்படின்றது தான் இதோட தத்துவம். சரியா? இப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பொதுவாக எனக்கு மனசில் தோணுனதை நான் சொன்னேன். ஸோ கொல்லிமலையில் இது ஒரு ரகசியமான ஒரு விஷயந்தான். இதுவரையிலும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்லியிருக்கேன். சரியா தப்பாக எனக்கு தெரியாது, ஆனால் என் மனசில் தோணுச்சு, அதனால் சொன்னேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் கடன் பாருங்களேன், மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிப்பான், அவனுக்கு வந்து 10 லட்ச ரூபா தான் கடன் இருக்கும். ஆனால் அவன் நினச்சானா 10 மாதத்தில் அடைச்சிடலாம், இல்லை 50,000 ரூபா எடுத்து வச்சுட்டு 50,000 ரூபா குடும்பத்துக்காக கடனுக்காக கொடுத்தா கூட அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதத்துல கூட அடைச்சிடலாம். ஆனால் அடைக்கவே முடியாது அவனால். ஏன்? வாங்கின கடனை அடைக்க முடியலை அப்படின்றது வந்து உண்மையிலே ஒரு பெரிய சோகம்தான். எவ்வளோ சம்பாதிக்கிற சாமி, எவ்வளோ பண்ணுற சாமி, ஆனால் இந்த கடன் மட்டும் எனக்கு வந்து ஒழியவே மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் கடன் அடையணும், எனக்கு வந்து லைஃப்பில் வந்து கடனே இருக்கக்கூடாது, நான் வந்து தெரியாமல் வாங்கிட்டேன் சாமி, அன்னைக்கு நிலைமைக்கு நான் வந்து வாங்கிட்டேன், ஆனால் என்னால் இன்றைக்கி வந்து அந்த கடன்லேருந்து மீள முடியல, சம்பாதிக்கிற காசை வட்டி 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 வட்டின்னு வட்டியாக கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிற நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பச்சை கற்பூரம் இருக்குல்ல, பச்சை கற்பூரத்தை எடுத்து ஒரு மஞ்சள் கலர் துணியில் சுற்றி பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து இந்த லவங்கம்னு சொல்லுவாங்கள்ல, கிராம்பு, அதையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கோவில், சிவன் கோயில், சிவாலயம் போய் அங்கேருந்து அங்கே கொடுக்குற விபூதி ஒரு சிட்டிக்கு விபூதி எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டு கூட சேர்த்து மூணாவது அதை வச்சு மஞ்சள் துணியில் கட்டி குபேர மூலையில் கட்டி வைங்க. குபேர மூலையில் கட்டுங்க, இல்லை சாமி படத்தில் ஒரு ஓரமாக முடி போட்டு வைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அதாவது நினச்சி பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய டைமில் வந்து இந்த கடன் வந்து தீரும். சரியா? இது நிறைய பேருக்கு நான் சொல்லி கடன்லேருந்து தப்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் வந்து உங்களோட அனுபவத்தை நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதையும் மீறி கடன்காரன் வந்து எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறான் சாமி, கடன்காரன் எனக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணுறான் சாமி, என்னால் வந்து இந்த கடன்காரங்கிட்ட தப்பிக்க முடியல, கடன்காரன் வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான், அவன் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறான் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எனக்கு ஒரு எல்லா வீடியோலையும் வந்து என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஒரு எந்திரம் வந்து பூஜை பண்ணி நான் கொடுக்குறேன். அந்த எந்திரத்தை எப்போவுமே மேல் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே நம்மளை கடிக்க வர நாய் கூட வாலாட்டிட்டு போயிடும் நம்மளை பார்த்துட்டு. ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆன்மீகம், மாந்திரிகம், இது எல்லாமே வந்து ஜாதகம், இது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை கலந்த விஷயந்தான். நம்பிக்கை இல்லாமல் எந்த விஷயத்தை பண்ணாலும் அந்த விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். ஸோ இது எல்லாமே உண்மை. ஆன்மீகன்றது உண்மை, கடவுள் இருக்காருன்றது உண்மை, கடவுளுக்கு வந்து ஒரு பவர் இருக்குன்றது உண்மை. கடவுள் நினைத்தால் எது வேணாலும் நடக்கும், என்ன மாற்றம் வேணாலும் நடக்கும். ஒரு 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 அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப தரமட்டத்துக்கு கீழே போன குடும்பத்தையும் மேலே கொண்டு வர முடியும். மேலே இருக்கிற மேலே அவன் பெரிய கோடீஸ்வரன் ஒரு 10 நிமிஷம் கூட 10 செகண்டு கூட அவனால் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பிஸியான ஒரு குடும்பத்தையும் தலைக்கீழ மாற்ற முடியும். அதுதான் கடவுள். கடவுள் மட்டும் கோவப்பட்டார்னா எப்பேற்பட்ட விஷயமும் அப்படி சிட்டிக்க போடுற நேரத்தில் நடந்துடும். இது வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் அதெல்லாம் சும்மா பொய் எது வேணால் சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிற எங்களுக்கு இந்த விஷயம் என்னன்னு தெரியும். ஸோ கடவுளை வந்து எப்பயுமே கோவப்படுத்தாமல் அடிக்கடி போய் கடவுளை பாருங்கள், உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். கடவுளால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை. அப்படி உங்களுக்கு கடவுள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குல்ல. கடவுள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அம்மா கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது, மனைவி கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது, அப்பா கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது, அண்ணன் தம்பிங்கள்கிட்ட பேசுறது, ஃப்ரெண்டுங்கள்கிட்ட பேசுறது, இது எல்லாமே அம்மா கிட்ட பேசுகிறத மனைவி கிட்ட பேச முடியாது, மனைவி கிட்ட பேசுகிறத அம்மா கிட்ட பேச முடியாது. இது எல்லாருக்குமே ஒரு குடும்பஸ்த எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். ஸோ கடவுள்கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறை நாங்கள் பேசி பார்த்துட்டோம் சாமி, நாங்கள் எவ்வளோ கேட்டோம், எவ்வளோ சொல்லிட்டோம், எங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் நடக்கலை சாமி, தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்களுக்கு அதுக்கு உண்டான மாற்றங்களை அதுக்கு உண்டான முயற்சிகளை நாம் பண்ணித்தரோம். சரியா? நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு உண்டான மாற்றங்களை பண்ணித்தரோம். நாங்கள் பேசி நான் பண்ணி நான் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் வரணும், என்ன மாற்றம் நடக்கணுமோ அதை கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். கவலைப்படாமல் வாங்க, சரியா? நான் இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு சொல்லியாச்சா. இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, கணவன் மனைவி பிரச்சனை. கணவன் மனைவி வந்து நாங்கள் வந்து லவ் பண்ணி தான் சாமி கல்யாணம் பண்ணோம், லவ் பண்ணி தான் எல்லாமே பண்ணோம் சாமி. நாங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் சாமி. என் மனைவி நான் வராமல் சாப்பிடவே மாட்டா சாமி, நான் போகாமல் தூங்கவே மாட்டா சாமி. இப்போல்லாம் அவள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தான் சாமி எனக்கு எடுத்து வைக்கிறா. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி மனைவிமார்கள் வந்து சாமி என் வீட்டுக்கார் வந்து எதுவாக இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுவார், என்னம்மா வாங்கிட்டு வரணும், ஏதும்மா வாங்கிட்டு வரணும், என்னம்மா பண்ணுற, ஏதும்மா பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுவார் சாமி. இப்போ வந்து என்னோடய கணவர் வந்து என்கிட்ட பேசுறதுக்கு கூட டைம் இல்லாமல் பேசுறது கூட வந்து ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்காரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருந்தால் கூட, கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் கூட, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடு போய்கிட்டே இருக்குது சாமி, சின்ன சின்ன பிரச்சனை, நான் அக்கறையாக ஒரு விஷயத்தை பேசினா கூட அதை வச்சு ஒரு சண்டை வருது சாமி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லை, நம்மக்கிட்ட அதுக்கும் ஒரு மூலிகை இருக்குது. மூலிகை பேர் சொல்லக்கூடாது, அதனால நான் சொல்லலை. அந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வாங்க. நம்ம வந்து அதாவது ஒரே ஒரு விஷயந்தாம்மா, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 விதமான பூஜை பண்ணுறோம்மா. எந்திர பூஜை, எந்திர பூஜையில் வந்து சைவம் அசைவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏவல் பூஜை. ஏவல் பூஜைன்றது தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஸ்பெஷலாக அதுதான், அதில் தான் ஸ்பெஷலுன்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா ஏவல் பூஜைன்றது வந்து கருங்கொட்டி ஏவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் அதுலேயும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 3 விதமான பூஜை பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பூஜை பண்ணால் உங்களை வந்து லைஃப்பில் ஜெயிக்க வைக்க முடியும், உங்களோட பிரச்சனையை தீர்க்க முடியும்னு சொல்லிட்டு பார்த்து, அதனால தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, சாமி ஃபோனில் பேச முடியுமா, ஃபோனில் பண்ண முடியுமா, ஃபோனில் எனக்கு நிவர்த்தி பண்ணி தர முடியுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக முடியாது. நேரில் வாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதாம்மா. ஏன்னா நேரில் வந்தீங்கன்னா தான் ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து நம்ம என்ன என்ன பண்ணுனா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ நேரில் வாங்க. நேரில் வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன செஞ்சால் உங்கள் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். பார்த்தீங்கன்னா இப்போ வியாபாரம், நான் வந்து நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சாமி, பிஸியாக இருந்தேன். நான் பிஸியாக இருந்து எப்படி சொல்கிறது, என் கடையில் எப்போயுமே வந்து கஸ்டமர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மெக்கானிக்கை கூட சொல்லுங்களேன், என்கிட்ட வந்து 4 வண்டி 5 வண்டி கம்பல்சரி ஒரு நாளைக்கு வந்துடும் சாமி. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடித்து கொடுத்து அனுப்பி விடுவேன் சாமி. இப்போ ஆளும் வரதில்லை, வர்றது ஒரே ஆள் வர, அந்த ஒரே ஆள் வேலையை கூட நான் ஒரு நாளெல்லாம் செஞ்சால் கூட வந்து அது வந்து ரெக்டிஃபை ஆக மாட்டேங்குது, சரியாக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லை, அதாவது இது சும்மா உதாரணத்துக்கு சொன்ன இந்த மெக்கானிக் வேலைன்றது. ஸோ எந்த தொழிலாக இருந்தாலும், தொழிலில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக எதுவாக இருந்தாலும் வாங்க, எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு. சித்தர்கள் வந்து இது இதுக்கு இந்த பொருள், இது இதுக்கு இந்த மூலிகை, இது இதுக்கு இந்த மந்திரம், இது இதுக்கு இந்த எந்திரம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து ஒன்றும் புதுசாக எதையும் கண்டுபிடிச்சி நான் வந்து சந்திரமண்டலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்காக கொடுக்கல. இது எல்லாமே நம்ம மண்ணில் நம்மளோட இந்து மதப்படி நமக்கு வந்து சித்தர்களோட அருளால் சித்தர்கள் கொடுத்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம மக்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து ஒரு சில தீர்வுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு என்ன என்ன பண்ணித்தர முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணித்தரேம்மா. வேறு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கோ, என்ன கேள்வி கேட்கணும், என்ன நிவர்த்தி பண்ணணும், எதை பற்றி யோசிக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு உண்டான ஒரு தீர்வு நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். சரியா? இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. அது வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க, மந்திரத்தால் மாங்காய் விழ வைக்க முடியுமா? விழ வச்சவனும் இருக்கான், விழுந்த மாங்காவும் இருக்குது. இது ஆணித்தனமாக அடித்து சொல்லுவேன். ஏன்னா மாந்திரீகத்தை வந்து முறைப்படி செய்கிறவங்களால எல்லாமே முடியும், செய்ய முடியாது எதுவுமே இல்லை. ஆனால் அதை சரியாக செஞ்சால் எல்லாமே நடக்கும், எல்லா விஷயமே நடக்கும், எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். நம்பி வாங்க, கண்டிப்பாக நான் நல்லது பண்ணித்தரேன். வேறு ரொம்ப தூரம் போகணும், 3 மணி நேரம் ஆகும் இறங்குறதுக்கு. அது வரல என்ன சாப்டர் பேசுகிறதுன்னு தான் எனக்கு வந்து சரியாக புரியல. ஏன்னா நிறைய விஷயம், எல்லா விஷயமே நான் வந்து என்னோடய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே பேசிட்டேன். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாந்திரிகம் உண்மையா பொய்யா? மாந்திரிகம் வந்து இந்த காலத்தில் அது ஒரு சில காலேஜ் பசங்கள்லாம் கேட்குறாங்க, அது என்ன சாமி இந்த காலத்தில் மாந்திரிகம், மாந்திரிகம்னா என்ன சாமி, மாந்திரிகம்லாம் சும்மா சாமி, அதெல்லாம் சும்மா சாமி அப்படின்றாங்க. இன்றைக்கும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நல்லா இருந்த குடும்பம், நல்லா அது ஓஹோன்னு ஒரு ஊரில் வந்து ஓஹோன்னு இருந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து அப்படியே அந்த சிந்தில சண்டை போட்டு அந்த சிந்தில போய் அந்த வீடு அப்படியே ஜே ஜேன்னு இருந்த வீடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலடைஞ்சு வீட்டில் யாருமே இல்லாமல் யாராவது ஒரு வயசான பெருசுங்க ஏதாவது ஒரு கிழங்கட்டு அங்கே இருக்கும். அந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த வீடு எப்படி இருக்கும்னு. அது மொத்தமும் வந்து மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பமே தவிர அவங்களுக்கு வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன் ஒருத்தவங்க வந்து ஒரு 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 ஆள் பாதிக்கலாம். இப்போ ஒரு டைம் சரியில்லை, இல்லை அவனோட நேரங்காலம் சரியில்லை, இல்லை அவன் எடுத்து வச்ச முயற்சிகள் ஏதோ தப்பாயிடுச்சு, இல்லை அவனுக்கு எதிரியால் தொல்லை, எவனோ வந்து அடித்து போட்டான், பண்ணி போட்டான், ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு குடும்பத்தில் ஒருத்தன், ஒரு குடும்பமே எப்படி பாதிக்கும் சொல்லுங்கள்? ஒரு நல்லா இருந்த குடும்பம், ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம் எப்படி ஒரு குடும்பமே பாதிக்கும்? ஸோ மாந்திரீகன்றது ஒருத்தனை வாழ வைக்கவும் முடியும், ஒருத்தனை காலி பண்ணவும் முடியும். காலி பண்ணணும் மீன்ஸ் அவனை வந்து இந்த மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவனை வந்து ஒரு ஒரு பைத்தியமாக்கி ஓட வைக்கவும் முடியும். ஸோ இது எல்லாமே வந்து மாந்திரிகத்தால் முடியும். மாந்திரிகத்தால் முடியாதது கிடையவே கிடையாது. அன்னைக்கு வந்து ஒரு ஒரு மன்னரும், அதாவது ஆன்மீகத்தை நம்பிய மன்னர்கள், மன்னர்கள்னாலே வந்து ஆன்மீகவாதிகள் தான். அவங்க ஆன்மீகத்தில் மூழ்கி தான் இருந்தாங்க. அது வந்து இஸ்லாமிய மன்னராக இருக்கட்டும், இஸ்லாமிய மன்னர்கள் கூட மசூதி கட்டினாங்க, கொண்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஸோ இந்து மன்னர்கள் கோயில் கட்டினாங்க. அந்த கோயில் இப்போ இருக்கிற பகுத்தறிவாளர்கள் சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து கோவில் வந்து மன்னர்கள் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடமா தான் வச்சுருந்தாங்கன்னு. அப்படி கிடையாது. எல்லா மன்னர்களுமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை அவங்க இருக்கிற ஊரில் கட்டினாங்க. கட்டி அந்த கோவிலில் தான் வந்து எதுக்காக கோயில் கட்டுறாங்கன்னா, அந்த கோவிலில் தான் ஒரு சில முக்கியமான முடிவுகள் எல்லாரும் கலந்து எடுப்பாங்க. அதுக்காக தான் கோவில் கட்டினது. ஸோ அந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்காக தான் அன்னைக்கு வந்து பெரிய பெரிய கோயில்கள் வந்து கட்டினாங்க மன்னர்கள் எல்லாருமே. ஸோ ஆன்மீகன்றது அன்னைக்கு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் வந்து அமைச்சருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குமோ அதை விட முக்கியத்துவம் ஆஸ்தான ஜோதிடர். அந்த ஆஸ்தான ஜோதிடர்னா வெறும் ஜோதிடம் மட்டும் பேசுகிறவராக இருக்க மாட்டார். அவர் வந்து எல்லாத்துலேயுமே மாந்திரீகம், தாந்திரீகம் எல்லாத்துலேயுமே கை தேர்ந்தவராக இருப்பார். அவர் வந்து எப்பயுமே மன்னர் கூடவே பயணிப்பார். மன்னர் வந்து அவரை கேட்காம, தன்னோட மனைவியை கேட்காம கூட ஒரு சில முடிவெடுப்பாங்க மன்னர்கள். ஆனால் அந்த மாந்திரிகரை கேட்காம முடிவே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே இந்த மன்னரை வழி நடத்தக்கூடிய அந்த சாவி, அந்த ரிமோட்டு, அந்த ரிமோட்டுக்குரிய பேட்டரி எல்லாமே அந்த மாந்திரிகர் தான். ஸோ அவர் எப்பவுமே கூட இருப்பார். அவரை கேட்காம எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு ஓலையும் அனுப்ப மாட்டாங்க, எந்த ஒரு நாட்டு மீது சண்டை போட மாட்டாங்க, எந்த ஒரு போரும் இருக்காது, எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. அமைச்சரவை கூட்டுறது கூட அவர் சொல்லி தான் வந்து அவர் தேதி குறித்து கொடுத்து அவர் சொல்லி தான் வந்து அமைச்சரவை கூட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையிலும் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து மாந்திரிகன்றது நம்ம ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு வந்து மாந்திரிகத்தையும் நம்பியே ஆகணும். என்ன ஒன்று ஆன்மீகம் அப்படின்றது நான் எப்போ சொல்கிறது தான், கடவுள் கொடுக்க நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது, கடவுள் தடுக்க நினைத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு உண்மையான வார்த்தை. இது ஆனால் அந்த கடவுளை கொடுக்க வைக்கணும். இப்போ யாராக இருந்தாலும், இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லை ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் வேணும். டைரெக்டாக நம்ம யார்கிட்டயும் போய் பேசுனா, அப்பா நீ போப்பா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு ரெக்கமெண்டேஷன் ஒன்று கண்டிப்பாக வேணும். இன்றைக்கி அந்த ரெக்கமெண்டேஷன் மூலியமாக ஒரு காலேஜுக்கு போனவங்களோ, ஒரு வேலைக்கு போனவங்களோ, ஒரு இடம் வாங்கினவங்களோ, ஒரு திருமணம் கூட இன்றைக்கி ரெக்கமெண்டேஷன் தான். இவன் நல்லவன் அப்படின்னு ஒருத்தவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. நான் நல்லவன் நான் நல்லவன் எந்த மாப்பிள்ளை எந்த பையனும் போய் சொன்னால், எப்பா போய் வேலையை பாருப்பா, எனக்கு நல்லவங்களை நிறைய பேர் தெரியும்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க. ஸோ அதை இன்னொருத்தவங்க சொன்னாதான் அந்த வேலை நடக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான். ஸோ இந்த மாதிரி வந்து நாம் ஒரு கடவுள்கிட்டயே ஒரு விஷயத்தை நம்ம கேட்கணும் கொள்ளணும் அப்படின்னா கூட ஒரு அதை சொல்கிறதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும். ஸோ நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாருமே வந்து பிஸியான ஷெட்யூலில் இருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல, அதாவது ஒரு நைட்டு கண்ணு முழிச்சு 12 மணிக்கு ஒரு பூஜை பண்ணணுன்னா சத்தியமாக உங்களால் முடியாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எங்கள் வாழ்க்கையோட இதை வந்து மாற்றி வச்சுருக்கோம். நாங்கள் ஆசாபாசங்களை தொடர்ந்து நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாந்திரிகத்துக்காகவே எங்களோட லைஃப்பில் இருக்கிற சுக துக்கம் சந்தோஷம் எல்லாத்தையுமே வந்து அர்ப்பணிச்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்காக ஒரு நைட்டு இல்லை, 5 நைட்டு இல்லை, 7 நைட்டு உங்களுக்காக பூஜை பண்ணணுன்னாலும் எங்களால் முடியும், நாங்கள் பண்ணி தருவோம். ஆனால் உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பிஸியான ஆளுங்க, உங்களோட ஷெட்யூல் அந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களால் வந்து அதை பண்ண முடியாது. அதுக்காக நான் வந்து சொல்ல வரேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒரு வேலை செய்யணும், அந்த வேலை நடக்கணும் அப்படின்னா இதுக்கு நடுவில் இருந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் தான் நான். நான் வந்து பெரிய ஆள், நான் வந்து ஒரு மாந்திரிகர், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல நான் வரலை, சரிங்களா? நான் வந்து ஒரு சாதாரணமான ஆள் தான். நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன், கடவுள்கிட்ட உங்களை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மீடியேட்டர், இவ்வளோதான் ஒரு மாந்திரிகரோட வேலை. இதுதான். மாந்திரிகர்னா பெரிய கடவுள், நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் இல்லை. கடவுளோட சப்போர்ட்டால் ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அது அவரோட உத்தரவு வாங்கி அவரை வச்சு பூஜை பண்ணி, அவரை வந்து ஐஸ் வச்சு, அவரை வந்து வணங்க வச்சு, அவரை வந்து கொஞ்சம் அடிப்பணியை வச்சு, ஐயா உனக்கு இதுதானே வேணும், இந்த நான் தரேன், தயவு செஞ்சு சுப்பிரமணிக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, தயவு செஞ்சு ராதாக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, தயவு செஞ்சு மீனாக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, தயவு செஞ்சு தேவிக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, தயவு செஞ்சு வந்து குமாருக்கு இதை பண்ணி கொடுத்துரு, தயவு செஞ்சு ஆனந்துக்கு இதை பண்ணி கொடுத்துரு, இந்த மாதிரி வந்து உங்கள் பேரை சொல்லி உங்கள் ஃபோட்டோவை வச்சு ஒரு அதாவது இந்த மந்திரம் சொன்னால் இந்த இந்த எந்திரம் எழுதுனா இந்த வேலை செய்யும், இந்த எந்திரம் வேலை செய்யணும்னா இதுக்கு உண்டான இந்த மந்திரத்தை நம்ம வந்து இத்தனை முறை படித்து அந்த எந்திரத்தை உரியேற்றணும். இதெல்லாம் ஒரு முறை. அந்த முறைப்படி நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோயிலுக்கு போவீங்க, ஐயா என் குடும்பத்தை நல்லா வையா, என்னையும் காப்பாற்று, என்னை சார்ந்தவங்களையும் காப்பாற்று, என் குடும்பத்தை நல்லா வை, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசுவீங்க, நீங்கள் கேட்பீங்க. அதையே நாங்கள் வந்து அவருக்கு புரிகிற மாதிரி, இப்போ நீங்கள் கேட்கறத நாங்கள் கேட்க போகிறோம். ஆனால் அவருக்கு என்ன கொடுத்தா அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த சம்திங், அந்த லஞ்சம், அந்த ஒரு சில அவருக்கு பிடிச்ச விஷயங்கள். இப்போ ஒன்று வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வந்து இப்போ நம்ம வந்து இப்போ பொண்ணு, உங்கள் பொண்ணு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு, குழந்த, அந்த குழந்தைக்கு என்ன கொடுத்தா நம்ம சொல்கிறத கேட்கும். இப்போ அது அழுதுகிட்டே இருக்கும், இல்லை கோபமாக இருக்கும். நீங்கள் வந்து வேலையை முடிச்சுட்டு பொம்பளை புள்ள மூஞ்ச பார்த்தா நமக்கு சந்தோஷமாக இருக்கும்னு போகும்போது தான் மூஞ்ச உம்முன்னு வச்சுட்ருக்கோம். ஐயோ என்னடா சொல்லுவோம், என்ன இப்படி இருக்க, என்னாச்சு அம்முக்குட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் போதே தெரியும் யாரோ அதை நோண்டி விட்டாங்க, ஏதோ பொண்ணு டென்ஷனாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு, அதாவது தகப்பனுக்கு தெரியும் தான் பொண்ணு வந்து கோபமாக இருக்கா சந்தோஷமாக இருக்கா அப்படின்றது தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து அப்போ அந்த அந்த கோபத்தை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுனா அந்த குழந்தையோட கோபம் தீரும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும்ல. பாருங்க, மணி வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:30. 10:30 மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் சாரல் பாருங்கள், மழையெல்லாம் இல்லை, பனி சாரல். ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். 10:30 மணி. இதே நம்ம ஊருங்கன்னா 10:30 மணிக்கு வெயில் பொழந்து எடுக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களை சமாதானப்படுத்துறதுக்கே நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னா, அப்போ கடவுளை சமாதானப்படுத்தணும், கடவுள்கிட்ட நம்ம ஒரு சில விஷயங்கள் கேட்கணும், கடவுள்கிட்ட நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து, அவங்களுக்கு எது கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கு எது கொடுத்தா தேவைப்படும், அவங்களுக்கு எது எப்படி பேசுனா அவங்க வந்து நம்ம கோரிக்கையை ஏற்றுக்குவாங்க, இந்த விஷயங்கள் ஒரு டாக்டர் படித்தவங்க, ஒரு இன்ஜினியருக்கு படித்தவங்க, இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கும் அந்தந்த ஒரு துறையில் வந்து என்ன பண்ணால் இந்த பிரச்சனை ரெக்டிஃபை பண்ண முடியும், எந்த ஊசி எந்த மருந்து போட்டால் இந்த இன்னாருக்கு வந்து இந்த ஜுரமோ இல்லை இந்த தலைவலி வயிற்று வலி சரியாகும் அப்படின்றது ஒரு MBBS படித்த டாக்டருக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த போல்டை எப்படி கழட்டணும், எந்த இடத்துல எந்த ஒரு இதை போடணும் அப்படின்னு ஒரு இன்ஜினியருக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த படிப்பு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். இப்போ நம்ம போய் 10ஆம் நம்பர் போல்ட்டுக்கு வச்சுக்கிட்டு 12ஆம் நம்பர் போல்ட்டை தூக்கி சொருகிட்டு இருந்தோம்னா அந்த சேஸு அந்த இதுதான் கேஸ் தான் உடஞ்சி போகும். ஸோ அந்த மாதிரி வந்து எதுக்கு எதை கொடுக்கணும், எதுக்கு எதை பண்ணணுன்றது அந்த துறையில் இருக்கிறவங்க, அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில விஷயத்த நம்ம வந்து பண்ணுறோம். அது பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு நான் வந்து என்னை தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக எல்லா விஷயமுமே பண்ண முடியும். எல்லா விஷயமுமே நான் நல்லது பண்ணித்தரேன், நம்பிக்கையோடு வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட போதும். நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம். இப்போ கொல்லிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குழி வளைவுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது வந்து எந்த நேரமும் மதியானம் 12 மணி, 12 மணி 1 மணி ஆனால் கூட இந்த இடத்துல வந்து பனி எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல அது ஒரு ஸ்பெஷலு. சரி, வணக்கம். நம்ம அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். எல்லாருமே நல்லா இருங்க, நல்லதை பற்றி மட்டுமே யோசிங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. நம்ம முகத்தை வந்து எந்த அளவுக்கு அழகாக வச்சுட்டு கண்ணாடி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் அழகாக தெரியும். நம்ம முகம் தூங்கி எழுந்துச்சு அப்படியே வந்து அப்படியே கண்ணாடி பார்த்தா அப்படி தான் தெரியும். ஐயோ என் முகம் என்ன அழகாக இருக்குமே, என்ன இப்படி இருக்கும்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் திருப்பி கொடுக்கும். நம்ம என்னத்தை காட்டுறோமோ அதான் திருப்பி காட்டும். அதானே கண்ணாடியோட வேலை. ஸோ அதே தான் வாழ்க்கையும். நம்ம மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து எண்ணங்களை அழகாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம முகம் வந்து பிரகாசமாக இருக்கும். நம்ம முகம் எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வந்து வெளிச்சமாக இருக்கும். ஸோ இதை எப்பயுமே யாருமே மறக்காதீங்க. அடுத்தவங்களை நம்மளால் வாழ வைக்க முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையே வாழ்கிறதுக்கு நம்மளால் முடியல அப்படின்னும் போது நீங்கள் அடுத்தவங்களை வாழ வைக்க முயற்சி பண்ணி அதில் தோற்று போனாலும் சரி, ஆனால் தயவு செஞ்சு அடுத்தவங்க வாழக்கூடாதுன்றதை மட்டும் எப்பயுமே நினைக்காதீங்க. அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நமக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் நம்மளை நாம, அதாவது நமக்கு நாமே குழி தோண்டிக்கிற கதையாகி போயிடும். இதை மட்டும் எப்பயுமே மறக்காதீங்க, சரியா? உங்கள் எல்லாருக்கிட்டையுமே இன்னும் நிறையா பேசணும். நான் பேசுகிறேன், கண்டிப்பாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.